श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதா ஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது. உபாகதானாம் உபதாபசாந்தியை சுகாவகாஹாம் கதிமுத்வஹந்தி பஷ்யாமி சௌரேர்பதவாஹினீம் த்வாம் நிம்னேஷு துங்கேஷு ச நிர்விசேஷாம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, உபாகதானாம் கிட்ட வந்தவர்களுடைய உபதாப வருத்தத்தினுடைய சாந்தியை போக்கடிப்பதற்கு சுகாவகாகாம் சுகமாக அடையக்கூடியதாயிருக்கின்ற கதிம் சஞ்சாரத்தை உத்வஹந்திம் அடையா நிற்கின்றவளும் நிம்னேஷு கீழ்ப்பட்ட இடத்திலேயும் துங்கேஷு உயர்ந்த இடத்திலேயும் நிர்விசேஷாம் தாரதமியமில்லாமல் இருப்பவளும் சௌரேகே பெருமாளுடைய பதவாகினி திருவடியை தூக்குகின்றவளுமாயிருக்கின்ற துவாம் உன்னை சுகாவகாகாம் கதிமுத்வஹந்திம் சுகமாக ஸ்நானம் பண்ணக்கூடிய சஞ்சாரத்தை உடையவளும் நிம்னேஷு பள்ளங்களிலேயும் துங்கேஷு மேடுகளிலேயும் நிர்விசேஷாம் ஒரே விதமான போக்குள்ளவளுமான பதவாகினி திருவடியிலிருந்து பெருகிய கங்கையாக பஷ்யாமி பார்க்கின்றேன் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளை வந்து சேவிக்கும் போது பெருமாள் கிட்ட நம்ம உன்னுடைய தயையை கொடுக்க மாட்டியா, நீ எங்களை க்ஷமையோட பார்க்க மாட்டியா, எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்க மாட்டியான்னு கேட்கும்போது அவர் பாதுகாதேவியே நமக்கு கொடுக்கறார். ஆக நமக்கு எல்லாமே அப்போ கிடைக்கிறது அப்படின்னு போன ஸ்லோகத்தில் சாய்ச்சார். இப்போது அந்த அனுகிரகமானது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சுவாமி சாய்க்கிறார். எப்படி இருக்குது அப்படின்னா, கங்கையானவள் எப்படி பிரவாகமாக வராளோ அந்த மாதிரி அனுகிரகமானது பிரவாகமாக இருக்குது அப்படிங்கிற. இப்போ நமக்கு ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த கங்கையை பகீரதன் பூமிக்கு கொண்டு வரும்போது அந்த சகரர்களோட அந்த சாபங்கள் போகணும், அந்த உடல் வந்து சாம்பலாகி இருக்கு, கங்கையோட அந்த நீர் பட்ட உடனே தான் அந்த சகரபுத்திரர்களுக்கு ஸ்வர்க்கம் கிடைக்குங்கிறதுனால பகீரதன் ரொம்ப கஷ்டப்பட்டு பிரயத்னப்பட்டு சிவனை குறித்து தபஸ் பண்ணி நீர் வந்து அவள் வேகமாக வரும்போது தலையில் தாங்கணும்னு வேண்டிட்டு போய் கங்கை கிட்ட கேட்கும்போது அதெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படின்னுடுறா. ஏன் அப்படின்னா, நான் வந்து எல்லாரோட பாபத்தையும் போக்கினேன்னா என் பாபத்துக்கு என்ன வழி, அப்புறம் எல்லா பாபமும் என்ன உள்ள சேர்ந்துடுமே, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது பாபங்களை களைந்தொழிக்கும் ஸ்ரீமன் நாராயணனை மனதில் கொண்டவர்கள் உன்னுடைய தீர்த்தத்தில் நீராடினான்னா உன்னுடைய பாபம் போகும் அப்படின்னா. இந்த மாதிரி இந்த கங்கையோட சரித்திரத்தை சொல்லிகிட்டே வர, அப்போ சுகாச்சாரியார் இதை சொல்லும்போது அப்போ ராஜா வந்து கேட்குறார், ஆஹா எவ்வளோ ஒரு பெரிய சரித்திரம், இந்த கங்கையோட சரித்திரமானது எவ்வளோ நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்போ அதுக்கு சுகர் சாய்க்கிற அது ஒன்றும் பெரிய அவ்வளோ ரொம்ப அதிசயமான விஷயன்றதெல்லாம் இல்லை. அவள் அந்த மாதிரி சகரபுத்திரர்களோட சாபத்தெல்லாம் தீர்த்துட்டாங்கிறது அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ந ஹேதத் பரமாச்சரியம், அவ்வளோ ஆச்சரியப்படுறதுக்கு அதில் ஒன்றுமே இல்லை அப்படின்ட்டு அது ஏன் அவ்வளோ ஆச்சரியப்படுறதுக்கு காரணம் இல்லைன்னு சொல்கிற. ஸ்வர்துன்யா யதி ஹோதிதம் அனந்த சரணாம்போஜ பிரசூதாயா பவஷ்சிதா. ஏன் அது அவ்வளோ பெரிய வியப்பதற்கு ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்கிறேன்னா, கங்காதேவின்றவ எங்கேருந்து வந்தா தெரியுமா? பெருமாளோட திருவடி கமலத்துலேருந்து வந்தவோ. அதனால அவளால் பாபத்தை போக்க முடியுன்றது அவ்வளோ ஒன்றும் வியப்புக்கு உரிய விஷயம்லாம் கிடையாது. பெருமாளோட திருவடி தாமரையிலேருந்து ஒத்தி வந்திருக்கான்னா அவளால் நிச்சயமாக பாபத்தை போக்க முடியுன்றது விஷயம்தானே. அதில் அப்படி வியந்து சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஏன்னா பெருமாளோட அந்த திருவடி தாமரைன்றது அத்தனை பாபத்தையும் போக்க வல்லது. அங்கேந்து தோணின கங்கைக்கு, அங்கேந்து வந்த கங்கைக்கு அந்த குணம் இருக்கிறதுல என்ன அதிசயம் அப்படின்னு சுகர் சொல்றார். ஆக இந்த மாதிரி கங்கையானவள் ஒரு பாபத்தை எப்படி அத்தனை பெரிய பாபம், அவ்வளோ பேரோட சாபம், அத்தனை பேரோட அந்த அந்த சாம்பலையுமே க்ஷண நேரத்தில் போக்கி, அந்த சாபத்தை போக்கி அவ அத்தனை பேருக்குமே அவ ஸ்வர்க்கத்தை கொடுக்கறா அப்படின்னா அப்போ அவளுடைய அந்த காருண்யமானது எப்பேற்பட்டது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு வரும்போது இப்போ நமக்கு இங்கே ஒரு சம்சயம் வரும். போன ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஸ்லோகத்தில் பெருமாளுக்கே ஒத்தவு பாதுகைன்னு சாய்ச்சார், போன ஸ்லோகத்தில் பிராட்டிக்கு ஒத்தவள் பாதுகைன்னு. இப்போ எதுக்கு கங்கையோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னா, கங்கையோட எதுக்காக கம்பேர் பண்ணுறாருன்னா பிரபாவத்துக்காக கம்பேர் பண்ணலை. எதுக்காக பண்ணுறார் அப்படின்னா, ரெண்டு பேருமே திருவடியிலேருந்து வந்தவாதான், ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த பொதுவான குணங்கள் தாரதமியமே கிடையாது ரெண்டு பேருக்குமே. இவா கீழான மனுஷா, இவா மேலான மனுஷா, இவா நிறைய தபஸ் பண்ணவா, இவாளுக்கு ஒன்றுமே தெரியல, அந்த மாதிரி பாதுகையானவள் பார்க்க மாட்டாள். இது மேடான இடம், இது பள்ளமான இடம்னெல்லாம் கங்கை பார்க்க மாட்டாள். எல்லா இடத்துலையும் ஒரே வேகத்தோட தான் அவள் பாயறா. அந்த மாதிரி இவா ஒசத்தி இவா மட்டம்ன்றதெல்லாம் பாதுகாதேவிக்கு கிடையவே கிடையாது. ஆக பாதுகையோட அந்த அனுக்கிரக வெள்ளமானது என்ன ஃபோர்ஸில் வருதுன்னு சொல்கிறதுக்கு தான் இங்கே கங்கையோட கம்பேரிசன். கங்கையை மாதிரி பாபத்தை போக்குறவோன்னு சொல்லலை சுவாமி, கங்கையை மாதிரி அந்த ஃபோர்ஸ்ஃபுல்லாக வரவோ அப்படின்னு. அந்த பாபத்தை போக்கும்போது கங்கை எப்படி ஒரு பிரவாகமாக வந்தாலோ அந்த மாதிரி பெருமாளோட அந்த அனுகிரகமானது ஜனங்களிடத்தில் வந்திருக்கின்ற பெருமாளுடைய அனுகிரகமே வடிவெடுத்தது தான் பாதுகைன்னு போன ஸ்லோகத்தில் சொன்னாரே. அந்த அனுகிரகமானது பிரவாகமாக எப்படி வருதுன்றதுக்கு கங்கையை உபமானமாக இங்கே எடுக்கிற. ஆக எப்படி கங்கையானவள் ஒரு தாரதமியம் இல்லாமல் எல்லார்கிட்டையும் வராளோ அதே மாதிரி பாதுகையானவள் தாரதமியம் இல்லாமல் பிரவாகமாக ஓடி வரா. அதுவும் எப்படி இப்போ நமக்கு ரொம்ப தாகமாக இருக்குது அப்படின்னா நம்ம தாகத்தை தீக்கிறதுக்காக கங்கையிலேருந்து ஒரு கை அளவு எடுத்து தீர்த்தம் சாப்பிட்டோம்னா நம்மளோட தாகம் மட்டுமா தீர்றது? இல்லை, நம்ம ஆக்சுவலாக நம்ம கேட்கறது தாகம் தீரணும்னு தான். ஆனால் நமக்கு அந்த கங்கை தீர்த்தத்தை எடுத்துட்டதுனால நம்மளுடைய பாபமும் தீர்றது. நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளுடைய பாபமும் போக்கடிக்கப்படுறது அந்த கங்கை தீர்த்தத்தினால. அந்த மாதிரி பாதுகை கிட்ட போய் நம்ம ஏதோ ஒன்று கேட்குறோம், தாகத்துக்கு கங்கை கிட்ட போன மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக பாதுகா தேவி கிட்ட போய் நம்ம நிற்கிறோம், இதை கொடு அதை கொடுன்னு ஏதோ ஒன்றுத்துக்காக நம்ம போய் நிற்கிறோம். ஆனால் அதை மட்டுமா கொடுக்கறா? இல்லையே, அவ அதுக்கும் மேலே கொடுக்குறா. கங்கையானவள் தாகத்தையும் தீர்த்து அதுக்கு மேலே பாபத்தையும் தீர்க்கிற மாதிரி நம் பாதுகா தேவியானவள் நம்ம எதுக்காக அவ முன்னாடி போய் கை கட்டி போய் கேட்குறோமோ அதையும் நமக்கு கொடுத்து அதுக்கு மேலையும் நமக்கு அனுகிரகிக்கிறா, நம்மளுடைய பாபங்களை போக்குகிறா, பெருமாள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறா. ஆக இந்த கங்கையோட இங்க சாமியம் எதுக்கு சொல்லப்பட்டதுன்னா பிரவாகமா வரக்கூடிய நம் பாதுகாதேவியோட அனுகிரகமானது ஒரு கங்கை நீர் எப்படி அந்த பிரம்மலோகத்திலேருந்து வேகமா பூலோகத்துக்கு வந்து அதுக்கும் மேல பாதாள லோகத்துக்கு பாஞ்சுதோ அந்த மாதிரி பாதுகாதேவியோட பிரவாகமானது அனுகிரகமானது அப்படி நம்ம மேல பொழியறதுன்றதை நமக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான் இங்க கங்கையோட சாமியம் சுவாமி சாய்ச்சிருக்காரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.